ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்னைக்கு வந்து நாங்க வந்து ஒரு சக்கை, சரியா? சின்ன சக்கை தான். இவன் தள்ளிருமா. எம்மா, தள்ளி இரு. எம்மா, கேட்டி இடமே இல்லை. சரி, நான் கீழே இருக்கேன், இதுல இரு, தள்ளி ஒழுங்கா இரு. அம்மா, கூழஞ்சக்கை பார்த்துக்கிடுங்க. எங்க ஊர்ல ஒரு பாட்டி வீட்டு, நான் தான் பிப்பேன். அதை அழகா பிச்சா சூப்பரா இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இங்க பாருங்க.
இங்க இருந்து
இங்க இருந்து பார்த்தீங்களா? கூழஞ்சக்கை அழகா. நீங்க நிறைய ரீல்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, இப்படி அழகா பிச்சு எடுப்பாங்க பார்த்தீங்களா? இருக்கவங்க ஜாக்கெட்டில் பணத்தை குத்துங்க. கூழஞ்சக்கை இப்படிதான் சாப்பிடுவாங்க பார்த்துடுங்க. கூழஞ்சக்கை வந்து நம்ம கத்தி அருவாக்கு அருவா எல்லாம் வச்சு ஒண்ணுமே வெட்டண்டாம். இப்படியே அழகா பிரிச்சா போதும். பார்த்தீங்களா? கூழஞ்சக்கை. என்னம்மா? தின்னு. சக்கை.
அழகா இருக்கு.
அது ஒன்றுக்கு கேட்கல. பாருங்க, கூழஞ்சக்கை கிட்ட காட்டுங்க. நல்லா கொல கொல கொலான்னு இருக்கும் பார்த்துடுங்க. இப்படி.
எல்லாம் எடுக்காதா? தேவைக்கேடு.
ஆமா, இல்லைன்னா அதுக்கு பிறகு அது ஐயமாயிரும் பார்த்துடுங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு இந்த சக்கை பிடிக்கும் அப்படின்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா அது மாதிரி இந்த கூழஞ்சக்கைக்கு உங்க ஊர்ல என்ன நேம் சொல்லுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you, thank you சொல்லுமா. அது மாதிரி ஒன்றும் இல்லை.